எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் இருந்துங்க கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து கிழக்கு சைடுங்க ஒரு 4 கிலோமீட்டர் வித்தியாசத்தில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து 4 கிலோமீட்ரு கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. மெட்டல் ரோடு 2 ஏக்கரா 20 சென்ட்டுங்க. கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குது. ரோடு ஃபேஸு உங்களுக்கு 50 அடி இருக்குங்க. நீட்டாக வந்துக்கலாம். பூமி வேறு தானுங்க. சொல்லும் விலை ஏக்கரா 1 கோடிங்க. இந்த பூமி தானுங்க. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ எப்பப்போ வரும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது பூமி தேடிட்டு இருந்தாங்கன்னா உங்கள் ரிலேஷன் யார் இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். 2 ஏக்கரா 20 சென்ட், ஏக்கர் 1 கோடியே சொல்கிறாங்க. நெகாஷியபிள் ஆகுங்க. கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். பியூர் செம்மண் காடுங்க. சமசதுரமான பிட்டு நல்லா இருக்குங்க. நன்றி.